அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்பு ஒன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியபட்டி ஏரியாவோட பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, கூட்டு சர்வீஸு. அது இல்லாமல் நம்மளுக்கு தனியாக ரெண்டு போரு, ஃப்ரீ சர்வீஸ், அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி வாங்கிங்க. கட்டோடு ஃபேஸ், கட்டோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தம்பது அடி இரநூத்தம்பது அடி வருங்க. பார்த்தீங்கன்னா உப்பாறு ஓடையொட்டியே நம்மளுக்கு லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. சுத்தமாக மெயின்டெனன்ஸே இல்லைங்க. நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணால் காப்பெல்லாம் நல்லா இறங்கு. மெயின்டனே சுத்தமாக இல்லைங்க இந்த பூமிக்கு. பராமரிப்பே பண்ணலிங்க. அப்படியே வாங்கி போட்டு அப்படியே விட்டாங்க. நம்ம வாங்கி நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா சூப்பர் தோப்பாகுங்க. ஆனால் வெறுங்காடு சொல்கிற ரேட்டு தான் இந்த தோப்பு சொல்கிறாங்க ரேட்டு. பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி தானுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட்டு சேர்ந்து நம்மளுக்கு தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது தொண்ணூறு லட்சம் பார்த்திங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. நம்மளுக்கு இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே ஏக்கரா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா கண்டிஷன் போயிட்டு இருக்குதுங்க. இது ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட்டு தென்னந்தோப்பு, ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு போரோடு சேர்த்தி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. வந்து பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கமுங்க.